வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னை ஏன் தான் இப்படி தொண்டை தண்ணி ஆத்த கத்த விடுறானோ தெரியல. என் ஆப்ரேட்ரு ஒரு வீடியோ போட்டால் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த இடத்துல சவுண்ட் இருக்குது, எங்கே சவுண்டு இல்லை எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோவை போஸ்ட் பண்ணணும். அவன் தான் அட்மின்னு, அவன் தான் ஆப்ரேட்ரு. நான் ஒருத்தனை வச்சுருக்கேன் பாருங்கள் ஆப்ரேட்டருன்னு. லூசு பையன் வீடியோ போட்டிருக்கேன், 4 நிமிஷமோ 3 நிமிஷமோ தான் சவுண்டு கேட்குதான். மீதி உள்ள 15 நிமிஷத்துக்கு சவுண்டே இல்லைன்னு சொல்லி எனக்கு காலையிலேருந்து கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு 500 ஃபோன் வந்துருச்சு. என் தலை மேலே சத்தியமாக சொல்கிறேன், அண்ணே சவுண்டு இல்லை, மாமா சவுண்டு இல்லை, மாமா இன்னைக்கு தான் நீ சூர்யாவை பற்றி பெருமையாக பேசின, பார்த்தா சுத்தமாக வாய்ஸே கேட்கல மாமா அப்படின்னு சொல்லி பூரா ஃபோனுக்கு மேலே ஃபோனு. இப்போ நான் இங்கேருந்து சாப்பாடு வாங்கிட்டு அங்கே போனவன் பாதியிலேயே திரும்பி வந்து இங்கே வீடியோ போட்டுட்டு திருப்பி இங்கேருந்து கிளம்பி இப்போ அங்கே நான் போகணும். அதாவது இன்றைக்குத்தான் ஒரு நல்ல வார்த்தையாக 4 வார்த்தை பேசினேன் சூர்யாவை பற்றி. அது வந்து பொறுக்கலை, அந்த ஃபோனுக்கே பொறுக்கலை. முதல்ல யார் யாருக்கோ ஃபோன் வாங்கி கொடுக்குறேன், எனக்கு முதல் நான் ஒரு நல்ல ஃபோனாக மாற்றணும். அதில் ஹெட்ஃபோனும் வேலை செய்ய மாட்டேங்குது, ஃபோனும் ஒர்க் ஆக மாட்டேங்குது, சவுண்டு வருது வராமல் போகுது, லைவில் பார்த்தா சவுண்டு கேட்குது, நோ சவுண்டு அது இதுன்னு போடுறாங்க. சரி விடுங்க, எதை என்னை பொறுத்துக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோ தூரம் என் வீடியோ வந்து நிறைய பேர் உங்கள் செல்லை போட்டு நோண்டியிருப்பீங்க, நம்ம செல்லு தான் பால்ட்டு போல் சவுண்டு குறைஞ்சி வச்சு போலன்னு சொல்லி அமுக்கி அமுக்கி பார்த்துருப்பீங்க. எனக்கு இங்கேருந்தே தெரியுது, என் தங்கச்சி பிள்ளைகளா என் மாப்பிள்ளைகளா கோச்சுக்கிறாங்கடா. இப்போ முதலிருந்து வர்றேன்டா. அதாவது விஷயம் என்னென்னா, சுமியை ஏமாற்றிட்டு இருந்த பாருங்க. ஒரு ஆளை ஏமாத்துறோம்னு சொன்னாலே அதுக்கு போனுக்கே பொறுக்க மாட்டேங்குது. அப்போ எந்த அளவுக்கு ஆண்டவன் இருக்கான் அப்படி சொல்லிட்டு போயிடுவான். அதாவது பிளான் போட்டது என்னென்னா, பப்புவை போய் சூர்யா அது சுமி வீட்டில் போய் விட்டுட்டு நேற்று அப்படியே புதுமனை புகுவிழா கல்யாண வீடு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான், திலீபா, கோகுலு, சூர்யா 4 பேரும் சேர்ந்து குற்றாலம் போகலான்னு சொல்லி பிளான் போட்டோம். பிளான் போட்டது அதுக்கப்புறம் பிளானுக்கு அப்புறம் சில பேர் உதவியும் செஞ்சாங்க. அந்த காசையும் வாங்கி வச்சிருக்கிட்டு தான் இன்றைக்கி காலையில் கிளம்புற மாதிரி ஒரு பிளானு. அது தவிர்த்து சுமி கேட்டதுக்கு, எப்பா நான் நைட்டு வந்துடுவேன், காலையில் வந்து பப்புவை கூட்டுக்கிறேப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு தான் வந்தேன். வரும்போதே அவங்களும் நம்பிக்கையில் சரி ரைட்டுன்னு சொல்லி இருந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு பேப்பரை பார்க்கும்போது தான் மிலாடி நபி இன்று விடுமுறை, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் லீவுங்கிறது அப்புறம்தான் எனக்கு தெரியும். நானே ரொம்ப டவுட்டில் இருந்தேன், எதுக்குடா இப்போதான் அவங்க லீவுக்கு வந்துட்டு போனாங்க, அதுக்குள்ளே பார்த்தா வெள்ளி சனி ஞாயிறு லீவு எதுக்கு, 3 நாள் லீவு எதுக்கு வர்றாங்க, ஏன் வர்றாங்கன்னு எனக்கு புரியலை. அப்புறம் தான் தெரியுது இன்றைக்கி மிலாடி நபின்னு. அப்போ பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக சொல்கிறேன், யார்கிட்ட, சூர்யா கிட்ட, எப்பா இந்த மாதிரி வந்து இன்றைக்கி மிலாடி நபியாப்பா, என்னப்பா கிளம்புவோமாப்பா குற்றாலத்துக்கு அப்படின்னோடனே டக்குன்னு அவன் என்ன பண்ணா, பிளானை பூரா அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டான். என்ன பிளானை சேஞ்ச் பண்ணான்னா, இன்னைக்கு மிலாடி நபி, உனக்கு நல்ல நாள், ஒரு விசேஷம், நீ என்ன பண்ணுற, பிரியாணி வாங்கிட்டு போய் உன் பேரன், உன் மகன், உன் பொண்டாட்டி, உன் பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, போய் சந்தோஷமாக பிரியாணியை வாங்கிட்டு போய் வச்சு நல்லபடியாக சாப்பிட்டு கொண்டாடிட்டு, ஒன்றும் அவசரம் இல்லை, சாயங்காலம் 6 to 7 லைவை முடிச்சுட்டு கூட நீ வீட்டுக்கு வாப்பா, ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி என்னை வந்து சொன்னான். எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்னடா அவ எப்பயும் இல்லாமல் ஒரு நாளும் இல்லாத திருநாளா இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு நீ போய் பிரியாணி வாங்கி போய் கொடு, உன் குடும்பத்தை போய் பாரு, திடீர்னு பிளானை பூரா சேஞ்ச் பண்ணுறா அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்புறம்தான் புரியுது, சுமி வந்து லபோ திபோ லபோ திபோன்னு சொல்லி லைவில் உட்காந்துக்கிட்டு மண்ணள்ளி தூத்தி, உன் குடும்பம் நாசமாக போக, விளங்காமல் போக, நீ போகும்போதே அடிச்சுக்கிட்டு சாக, என்னென்னமோ சாப விட்டுருக்கும் போல். அதனால் இவன் என்ன பண்ணிட்டா, இவன் வாயில் விழுந்து, இவன் வயிற்றுச்சலில் விழுந்து, நம்ம குற்றாலம் போனாலும் அங்கே நல்லா இருக்காது, அதனால் ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரே தான் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டான். இதே வந்து சுமிக்கு நான் ஒரு வார்த்தை கேட்குறேன். இந்த இடத்துல தான் நீங்கள் சூர்யாவையும் சுமியவும் கம்பேர் பண்ணும்போது சூர்யா எங்கே கொஞ்சம் ஒசந்து நிற்கிறாங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். நல்லா பாருங்கள், நான் வந்து 3 நாளாக விட்டுட்டு என் குடும்பத்தோடு போய் குற்றாலம் போய் புரோட்டா கடைக்கு போய் சாப்பிட்டு குளித்து என் பேரன் கூட விளாண்டு எல்லா வீடியோவும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. குடும்பத்தோடு போனது 3 நாள் போனது எல்லாருக்கும் தெரியும். இவன் என்ன பண்ணா, ஒரு பிரச்சனையும் பண்ணலை, நீட்டாக அப்படியா உன் குடும்பத்தோட போறியா, நல்லபடியாக போயிட்டு வா, நான் பாட்டுக்கு வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குவார்டர் அடிக்க, குப்புறப்படுக்க, கோழி பிரியாணியை திங்க, சாப்பிடக்கூட இல்லைன்னு நினைக்கிறேன், சாப்பிடலை, சரக்கு அடிக்க மனவேதனையில் படுத்து தூங்க, ஆப்படிக்க மன கஷ்டத்தில் படுத்து தூங்க, இப்படியே தான் இருந்தாலே தவிர 3 நாளாக அவளை பார்த்தீங்களா? அவளுடைய முக லட்சணம். திருப்பரங்குன்ற கோயிலில் ஒரு திருவோடை கொடுத்து தோளில் ஒரு இந்த தூக்குப்பை போட்டிருப்பாங்க தெரியுமா, ஒரு பழைய துணியெல்லாம் மூடையோட அப்படி போட்டுக்கிட்டு கையில் திருவோடை கொடுத்து நிற்க வச்சா அசல் அப்படியே இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, சிம்பிளாக சொன்னால் ஒரு ராப்பிச்சக்காரி ரேஞ்சுக்கு இருந்தான். என்னைய பார்க்காம 3 நாளாக அவளுடைய முகத்தில் கவலையும் வருத்தமும், அவள் முகத்தை பார்க்குறதுக்கே என்னால் முடியலை. கண்ணாமூலிலாம் உள்ளே போய் 30 கிலோ இழைச்சிட்டான். அவ்வளோ தூரம் என்னோட பிரிவை தாங்க முடியாமல் வலியிலையும் வேதனையும் அவளுக்கு அவளே அவளை வந்து மாற்றிக்கிட்டாலே தவிர, தேத்திக்கிட்டாலே தவிர, சுமி மாதிரி உட்காந்துக்கிட்டு கத்தலை கதறலை. இப்போ நேற்று நாங்கள் என்ன பண்ணோம், ஒரே ஒரு நாள் போய் இதுக்கு போயிட்டு வந்தோம், புதுமனை புகுவிழா, ஒரு கல்யாணம், அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டு வந்தோம். இதுதானே பண்ணோம். அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ தூரம் அனத்தணும்? என் பிள்ளைக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கிறேன், எல்லாத்தையுமே கூத்தியாக்கிட்டே கொண்டு போய் கொடுக்குறேன், அவளுக்கே சம்பாரித்து தள்ளிக்கிட்டே இருக்கேன். இப்பயும் நேற்று என்னை தேவையில்லாமல் அவதூறு சுமிதான் பரப்பியிருக்கு. நேற்று என் மையன் ஃபோன் பண்ணேன், சத்தியமாக சொல்கிறேன், அவன் ஒரு செல்ஃபோன் கடையிலேருந்து என்னை கூப்பிட்டான். கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த செல்லை நான் வாங்க போகிறேன், எவ்வளோ வருது என்ன ஏதுங்கிறது டீட்டெயில் சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க. மாதம் மாதம் டியூ இவ்வளோ கட்டணுமா, எனக்காக கட்டிடுங்க, இஎம்ஐ இவ்வளவு, இன்சியல் பேமெண்ட் இவ்வளோன்னு சொல்லி சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் காரில் பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கோம். சூர்யா போகிறத பூரா காதை கொடுத்து கழட்டி என் செல்ஃபோனை வச்சுட்டான். கேட்டுக்கிட்டே தான் வர்றான். அப்போ அவன் என்ன சொன்னா, நம்ம வீட்டில் தான் 1க்கு 3 செல்ஃபோன் கிடக்கல, அதில் ஒரு ஃபோனை எடுத்து உங்கள் மைண்டை கொடுக்க வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லாமல் போய்கிட்டு இப்போ இஎம்ஐயை போட்டு அதுக்கு மாதம் மாதம் லோனை கட்டி டீவை கட்டி இது எதுக்கு தேவையா அப்படின்னா அது நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. நான் நைட்டே சொல்லிட்டேன் வந்து நாளை காலைல வரும்போது ஃபோனை கொண்டு வந்து கொடுத்துறேன்னு. ஆக என்னை கேவலப்படுத்துறது யார்? சுமி கேவலப்படுத்துகிறாளா, சூர்யா என்னைய பெருமைப்படுத்துகிறாளா? நல்லா பார்த்துக்கங்க. ஒரே வார்த்தை, செல்ஃபோன் இல்லையா, இந்த அருக்கு செல்லு 1க்கு 3, என் மைங்க சும்மா விளையாடுறதுக்கு செல்லு தேவையா? அவன் சொன்ன வார்த்தை எவ்வளோ பெருந்தன்மையான மனசு பார்த்தீங்களா? அவங்களுக்கு எதுக்கு செல்லு? அவங்களுக்கு உன் மையன்ட்ட இருக்கிற பழைய செல்லை கூட கொண்டு வந்து என்கிட்ட கொடு, அதை கூட அவங்களுக்கு விளையாட கொடுத்துக்கிறேன், கோகுலுக்கோ திலீப்பாவுக்கோ, உன் மகனுக்கு நல்ல செல்லாக கொடு அப்படின்னு சொல்லி இந்த புதுசாக அட்டைப்பெட்டி டப்பாவோட ஒரு செல்லை கொடுத்து இதை போய் கொடுன்னு சொல்லி நல்ல மனசோட கொடுத்துருக்கான். இதை கொண்டு போய் கொடுக்க போகிறேன். நீ எதுக்கு தேவையில்லாமல் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு புருஷன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன், எல்லாத்தையுமே வப்பாட்டிக்கு தான் தள்ளுறேன், எங்களுக்கு எதையுமே கவனிக்க மாட்டேங்கிறேன், உனக்கு என்ன கவனிக்கலை? இப்போ கூட நான் குற்றாலம் போயிட்டு வந்த வரைக்கும் A to Z எல்லா செலவுமே நான் தானே பார்த்தேன். பால்கோவா 2 கிலோ வாங்கினீங்க, நைட்டி 6 நைட்டி எடுத்தியே, ஒரு நைட்டியவாவது மீடியா முன்னால் இந்த பாருங்க என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தேன்னு சொல்லி காட்டினியா? ஏதாவது ஒன்றாவது என்னை வந்து பெருமையாக பேசியிருப்பியா? ஆனால் அதே வந்து இவன் என்ன பண்ணுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை வா போகலாம். ஒரு வார்த்தை தான் சொன்னான். பணமே யாருமே கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் நிறையா பேர் பண உதவி போட்டு இப்போ உதவி பண்ணிட்டாங்க. நாங்கள் நினச்சிருந்தா இன்னைக்கு காலையிலேயே கிளம்பி குற்றாலத்துக்கு போயிருக்கலாம். பப்புவை 3 நாளைக்கு நீ என்ன பார்த்துக்கிற மாட்டியா? இருந்தாலும் அவள் என்ன நினச்சான்னு தெரியல, இவ ஒரு வாயில் விழுந்து நம்ம போய் ஏதாவது போய் வண்டியை போய் புளிய மரத்துலேயோ இல்லை ஏதாவது லாரி கடியிலையோ கோர்த்துட்டோம்னா நல்லா இருக்காது. ஒருத்தவங்க வாயில் விழுந்து கண்ணீர் கம்பளையில் விழுந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வேணான்னு ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணிட்டான். மொத்தத்துக்கே போகலை. வேணாங்க வேணாச்சிக்கா, நீ பாட்டுக்கு பேசாமல் போய் உன் வேலையை பாரு, எனக்கு சாப்பாடு வாங்கி தர்றியா, வாங்கி கொடுக்குறியா, இந்த ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இவங்களுக்கு இந்த பாருங்க சாப்பாடு பார்த்தீங்களா? அதே பிரியாணி கடையில் தான் இந்த பாருங்க எங்கள் பாய் கடை ஏஎம்ஏ பிரியாணி வாங்கியிருக்கேன்னா உள்ளக்கந்தா தால்ச்சா தயிர் வெங்காயம் அவிச்ச முட்டை எல்லாமே இருக்குது. இதே மாதிரி தான் இங்கே பாருங்க எனக்கும் இந்த பாருங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு பை காட்டினேன்னா இங்கே பாருங்க இது என்னது, அதே மாதிரி இதில் ஒரு படி சாப்பாடு, இது போக இந்த பாருங்க தயிர் வெங்காயம், இந்த பாருங்க தால்ச்சா போட்டணும். இன்னும் 2-3 கிடக்கு தால்ச்சா உள்ளுக்குள்ளே, இங்கே பாருங்க கிடக்குதா? ஆக நான் வந்து யாருக்குமே வந்து சாதக பாதகமாக நடக்க மாட்டேன். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் நான் செய்கிறேன். நான் யார் இப்போ அவளுக்கு செஞ்சேங்கிறதுக்காக இவளுக்கு செய்யாமல் இருக்கேன்னா, இல்லை இங்கே வாங்கினேங்கிறதுக்காக அங்கே வாங்காமல் இருக்கேன்னா, இவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்காங்க. திலீப்பா, கோகுலு, இவ 3 பேரும் சாப்பிட்ணும், நான் சாப்பிட்ணும், எங்களுக்கும் சாப்பாடு. அதே மாதிரி அங்கே காலையிலே ஃபோன் போட்டு சொல்லிட்டேன், எதுவும் செய்ய வேணாம், நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்ட்டேன். அதே மாதிரி செல்ஃபோனு இங்கே வாங்க, பொய் பேச மாட்டேன் நான். எல்லாமே என்னைய பற்றி நீங்கள் என்னென்னமோ நினைக்கிறீங்க, ஆனால் உண்மையிலேயே நான் எவ்வளோ நல்லவேங்கிறத நான் இதுலேயே காட்டுறேன். இங்கே பாருங்கள், பொய் பேசி எனக்கு ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது, அழிய போகிறது கிடையாது. எதுக்கு என்னை மீடியா முன்னால் அவதூறு பரப்பணும்? நான் கேட்குறேன். ஒரு வார்த்தை நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம். இது என்னது தெரியுதா? இது என்னது பார்த்தீங்களா? உள்ள அட்டைப்பெட்டிக்குள்ளே ஃபோன் இருக்குது, உள்ளுக்குள்ளே அப்படியே எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். எதுக்காக நான் வந்து இதெல்லாம் வந்து செய்யணும்? நேற்று அவ்வளோ தூரம் என் பிள்ளைக்கு எனக்கு வாங்கி தர கொடுக்குறதுக்கு எனக்கு தெரியாதா? தேவையில்லாமல் என்னை பற்றி அவதூறு பரப்பவே கூடாது. சுமி இப்போ இதை வந்து ரொம்ப பண்ணுது. ஒரு பிரச்சனையும் இல்லை. இருங்க ஒரு நிமிஷம் வாரேன். இந்த பாருங்க, அவன் யூஸ் பண்ணது குற்றாலத்தில் அவன் யூஸ் பண்ண அதே ஃபோனு. நேற்று நைட்டு உங்கள்கிட்ட காட்டினேன்ல, இந்த ஃபோன் தானே காட்டினேன். இங்கே பாருங்க, நேற்று நைட்டு காட்டினேன் இல்லைங்க, இந்த ஃபோன் தானேங்க காட்டினேன். இதே ஃபோனை இந்த ரீசெட் அடித்தாச்சு. அடித்து புது ஃபோனு விவோ V29 அப்படிங்கிற ஃபோனு குற்றாலத்தில் அவன் 2 நாள் யூஸ் பண்ணுனான், பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் நான். அதே ஃபோனு தான். இந்த பாருங்க, போதுமா? V29 phone அப்படியே பேக்கிங்கோடு கொண்டு போய் அவன்கிட்ட தான் கொடுக்க போகிறேன் நான். சரியா? இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு நான் வைக்க மாட்டேன். எப்பயுமே எல்லாருக்குமே நல்லவனாக நடந்து தான் எனக்கு பழக்கம். இந்த சாப்பாடு அங்கே வாங்கினேன்னா இங்கேயும் வாங்குறேன். இப்போ சூர்யா நினச்சிருந்தா காலையிலே வெள்ளன 6 மணிக்கு நாங்கள் எல்லாம் எந்திரிச்சு இந்த கார் ரெடியாக தான் இருக்குது, எல்லாம் பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நேற்றே பேக்கிங் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி மினாடி நபி எங்கேயும் நம்ம சரி ரைட்டு வேணாம், அவரை வந்து நம்ம கூப்பிட்டுக்கிட்டு வெளியே சுத்த வேணாம், கூடவே போய் அவர் பிள்ளைகளோட பேரனோட இருக்கட்டும் சொல்லி நல்ல மனசோடு அனுப்பி வைக்கிறாள்ல. அப்போ அந்த மனசு ஏன் உனக்கு வர மாட்டேங்குது? எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஐயையோ இவ கூட்டிகிட்டு போகிறாரு, இவ இவரை கூட்டிகிட்டு அங்கே போகிறா, கறி திங்கிறா, மீன் திங்கிறா, போய் விருந்து கலந்துக்கிறாங்க. விருந்துன்னா இப்போ நீ வந்தால் நான் என்ன கூட்டு போகாமல் இருக்கேன்னா? நேற்றே சொன்னேன்ல, சம்பந்தக்காரம்மா வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறாங்க, நீ என்ன பண்ணியிருக்கணும், என்னையும் கூட்டிகிட்டு சரி வாங்க 2 பேருமே போவோம் அப்படின்னு சொல்லி நீ கூட்டு போயிருக்கணும். இல்லையா இன்னொன்று பண்ணியிருக்கலாம், அவர் வரலைன்னா நான் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ எதுவுமே பண்ணலையே.
நீ போய் அப்படியே உன் சொந்தக்காரங்க, உன் விழுதுகள், உன்னுடைய ஆளுகள்கிட்ட பூரா பூரா இப்போ பணத்தை வாங்கி அதை போய் மொய் செஞ்சு நீ ஏதோ பெருமை தேடிக்கிட்ட மாதிரி நீ நினச்சிக்கிட்ட. எங்கேயுமே நான் ஒன்று சொல்லவா, புருஷே பொண்டாட்டி ரெண்டு பேருமா போய் ஒரு மொய் எழுதுகிறோமா, ஒரு பணம். இப்போ நாங்கள் போனோம், நேற்று ஒரு வீட்டில் போய் 1000 ரூபா செஞ்சோம், இன்னொரு வீட்டில் போய் 5000 ரூபா செஞ்சோம். எங்கள் நாங்கள் இவ்வளோத்துக்கு நாங்கள் வந்து புருஷன் பொண்டாட்டியே கிடையாது. ஒரு மக்களுக்கு உங்களுக்கே தெரியும். இந்த இருங்க, கேமரா வேறு ரொம்ப இறக்கி வச்சிட்டேன். அப்படி இருந்து எங்களை வந்து பெருமையாக வரவேற்று உபசரித்து சாப்பாடு கொடுத்து எல்லாம் பார்த்து நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு அனுப்பி தானே வச்சாங்க. அப்போ எங்கள் கெத்தை நாங்கள் காட்டினோம்ல, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஒரு இடத்துக்கு போயிட்டா இப்போ நான் சொல்ல வர்ற பாயிண்ட் என்னென்னா, இவளை கூட்டு போகும்போது, உன்னைய கூட்டு போகும்போது இவ எப்படி இருந்தா அமைதியாக ஒரு பிரச்சனையும் பண்ணாமல், அதே மாதிரி இவ கூட போகும்போது நீயும் அதே மாதிரி இருக்கணும். அதை விட்டு விட்டு உட்காந்துக்கிட்டு ஐயோ அவர் அவ கூட போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாருன்னு சொல்லி புலம்பி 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 மீடியா முன்னால் அழுகாத. இப்போ இவ்வளவு நாள் ஆச்சே, சூர்யா என்னைக்காவது அழுதுருக்காளா? இல்லை ஏதாவது அழுத மணிக்கு ஏதாவது வீடியோவாவது போட்டிருக்காளா? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு வீடியோவில் முந்தியாவது நான் பாண்டிச்சேரிக்கு போனப்போ உட்காந்துக்கிட்டு என்னங்கங்கங்க ஏங்கங்கங்கங்க எப்போ வருவீங்க ஆன்னு கத்துனது இவ்வளோலாம் பண்ணா உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ அந்த மாதிரி இருக்காளா? எவ்வளோ மெச்சூரிட்டியாக நடக்கிறா. மெச்சூரிட்டினா இதுதான். ஏதாவது ஏய் இந்த பாருங்க பிரியாணியை வச்சே பூனை நோண்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இங்கே வாப்பா, பூனை நோண்டுதுப்பா. பிரியாணி அங்கே பாரு, மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாரு பூனையை பாருப்பா, இங்கே பாருப்பா, எதுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு.
என்னது
அங்கே பாரு, இறங்கி ஓடுது பாரு எப்படி. அது பாவம், அதை கொஞ்சம் பாலாது வையேன்.
நீ கேட்ட பப்பரப்பான்னு திறந்து விட்டது யாரு?
நான் தான் கொஞ்சம் மூடு போ, கேட்ட சொன்னேன், மூடு.
திறக்கிறதே வேலையா இருக்கு.
உன் வாயும் சேர்த்து தான் சொன்னேன். உடனே வந்துடுவேன் பப்பரப்பான்ட்டு. அது கொஞ்சம் பால் இருந்தால் கொஞ்சம் ஊற்றி வைய, குடிக்கட்டும்.
போ, பால் இருக்குது, பால் இல்லாம.
போவா. ஆ,
இப்போ இதெல்லாம் எதுக்கு எடுத்து கடை குடிச்சு காமிச்சுக்கிட்டு இருக்கியா?
மக்கள் முன்னால் நான் நல்லவேங்கிறத நிரூபித்து காட்டிக்கிட்டு இருக்கேன்.
நல்லவன் இல்லையான்னு சொல்லி அவங்க பார்த்தாலே தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் எதுக்கு எடுத்து எடுத்து சும்மா சும்மா காமிச்சுக்கிட்டு இருக்க?
சரி போ. என்ன அங்கிட்ட இருந்து ஏதோ சவுண்டு வருது.
போடா வாடா இங்க. இந்த இருக்குடா வா.
அவன் இந்த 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 லைட்டை ஆஃப் பண்ணு. ஏய் கோகுலு, இந்த இந்த லைட்டை.
சட்டை போடாம இருக்கியான்.
ஏய் ஏய் இருறா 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 இருறா. ஏன்டா நீங்கள் வேற?
விளையாடாத இந்த இதெல்லாம். எதில் விளையாடணுமோ விளையாடணும். 20 நிமிஷம் உட்காந்து தொண்டலையே பேசினா வருமா திருப்பி?
என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதையே மறந்துட்டேன். இதே வந்து முந்தி பாண்டிச்சேரிக்கு போனப்போ எங்கெங்கங்க எங்கெங்கங்கன்னு சொல்லி பேசுனது இவ தான். இன்றைக்கி மெச்சூரிட்டாக சரி ரைட்டு ஓகே தாராளமாக போ, உன் குடும்பத்தோடு தானே போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலை, ஒரு லைவு போடலை, ஒரு அலம்பலை கொடுக்கல, ஒரு சலம்பலை கொடுக்கல. நீட்டாக அவள் பாட்டுக்கு இருந்தாளா, வீடு உண்டு தா உண்டுன்னு.
இதில் ரொம்ப பேர் என்கிட்ட கொளுத்தி வேற போட்டீங்க. இந்நேரம் வீட்டுக்குள்ளே ஜேவி போயிட்டான் போல், இந்நேரம் வீட்டுக்குள்ளே வந்து அவன் பேர் என்ன, இவன் பேரையே சொல்லி இவன்லாம் பூந்துட்டான் போல், காரக்குழம்பு கனி, அப்புறம் என்ன எவன் வேணா போயிட்டான் போல், அதனால தான் மாமா வந்து மாமாவுக்கே அல்வா கொடுத்துட்டா சூர்யா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேச்சை பேசுனீங்களா? எனக்கு தெரியும் அவள் கரெக்டாக இருக்காளா இல்லையா, எனக்கு நம்பிக்கையாக இருக்காளான்னு சொல்லி. இவ்வளோ தூரம் காலையில் 15 நிமிஷம் நான் கத்துனேனே, கத்தியும் வந்து அதில் சரி வீடியோ உங்களுக்கு காது கேட்கலன்னொன்னே திருப்பி எல்லா வேலையும் போட்டுட்டு நம்ம மக்கள், என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க எனக்காக என் பேச்சை கேட்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இருப்பாங்களேன்னு தான் திருப்பி இப்போ ஒரு வீடியோ நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெரியுதா எதுக்காக? எல்லாம் அந்த ஒரு சான் வயிற்றுக்காகவும் நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக என்னை பார்ப்பீங்கிறதுக்காகவும் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் எனக்கும் லாபம் இருக்குது. ஒரு வீடியோ வந்து போட்டு ஊமை படமாக போச்சுன்னா அந்த படம் எடுத்து என்ன பிரயோஜனம்? பல கோடி ரூபாயில் படம் எடுக்கிறாங்க. இப்போ கூலி படத்தையே வச்சுக்கிறோமே, ஒரு 250 300 கோடி ரூபாயில் படத்தை 500 கோடி ரூபாயில் படத்தை எடுத்துவிட்டு படத்தில் ஆடியோவே வரலன்னா என்ன ஆகும்? எவன் படத்தை பார்ப்பீங்க? பார்க்க மாட்டீங்களா? அதே கதை தான், எடுத்த உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதை மாதிரி தான் இப்போ நானும் இவ்வளோ நேரம் பேசி 15 நிமிஷம் போட்டுட்டு தான் போனேன். எல்லாரும் போன போட்டீங்க, அண்ணே வீடியோவில் சவுண்டு கேட்கல கேட்கலன்ட்டீங்க. பரவாயில்லம்மா, நான் அடுத்த 2 மணிக்கு வீடியோ போடுறதுல சவுண்டு வரும்னு சொல்லி ஒரே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டுட்டு அதோட வீடியோ முடிச்சுட்டு போகிறதுக்கு எனக்கு எப்போ நேரம் ஆகும்? வேணாம், அதுக்காகவே வந்து மெனக்கெட்டு இங்கே உட்காந்து இப்போ வீடியோ எடுத்து உங்களுக்காக போஸ்ட்டு போட்டு நான் சொல்ல வந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அதுதான் உங்கள் சிக்காண்ணே, அதுதான் உங்கள் சிக்கா மாமா. உங்கள் மனசில் என் வாய்ஸை கேட்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் உங்களுக்கு ஏமாற்றம் அடைய வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து உட்காந்துருக்கேன். எனக்கு நிறையா வேலை கிடக்கு. இப்போ நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன், இவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நான் செஞ்சிட்டேன். இப்போ அடுத்து அப்படியே அந்த பிரியாணியோடையும் செல்ஃபோனோடையும் கிளம்பி சுமி வீட்டுக்கு போகிறேன். அங்கே எனக்கு என்ன மரியாதை கிடைக்க போகுதுங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ இவ எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிட்டு சரிப்பா நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீ நல்லபடியாக போயிட்டு வாப்பான்னு சொல்லி என்னை மனசார அனுப்பி வைக்கிறாள்ல, இதே பிரியாணியோடையும் இந்த ஃபோனோடையும் போவேன். அப்போ என்ன அங்கே சொல்லுவா, என் மகனுக்கு பழைய ஃபோனு 29ஆம் நம்பரு V29, அதே வந்து அவளுக்கு அந்த வெட்டி சிரிக்கிக்கு கூமா பட்டிக்கு V50. கேட்பாளா கேட்க மாட்டாளா? நல்லா யோசிச்சு பாருங்க. சண்டை இன்னைக்கு சக்காத்து ஆகும். அப்போத்தான் நான் கேட்பேன். ஓட்ட செல்போன் வச்சுருந்ததுக்கு ஒய்யாரமாக ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தா என்னை இதுக்கும் கேட்பீங்க, அதுக்கு மேலேயும் கேட்பீங்கன்னு சொல்லி என் ஆட்டம் இனிமே தான் ஆரம்பம். பிரியாணியை போனால் அவள் என்ன சாப்பிட்றாளா இல்லை வாசல்லே தூக்கி எறிகிறாளாங்கிறத வேடிக்கை பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள். அங்கே போய் ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.